பேசுகிறேன். Trading பற்றி வந்துட்டு சாடா சொல்லி தான் சூதாட்டம். நானுமே Trading பண்ணிக்கிருக்கேன். Trading எப்படி பண்ணணுன்னா, ஒரு ஆயிரரூவா போடணும், ரெண்டாயிரரூவா போடணும். நான் Trading பண்ணேன்னா என்கிட்ட வந்து லூஸ் பண்ணுற அளவுக்கு மணி இருக்குது. சில பேர் இருப்பாங்க, திடீர்னு வந்துட்டு ஒரு திடீர்னு ஒரு ஆசையாக வரும், ஒரு லட்சம் போடுவாங்க, ஒரு ரெண்டாயிரரூவா வரும். திடீர்னு பார்த்தா பத்தாயிரம் வரும்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் போடுவாங்க, காணாமல் போயிடும். ஏன்னா நான் ஃப்ரெஷராக இருக்கப்போ ஒருத்தன் என்ட்ரி லெவலில் தான் காலேஜ் முடிச்சுட்டு வேலையில் இருக்கப்போ ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிறேன், Trading Trading இன்னைக்கு முந்நூறுரூவா சம்பாரிச்சிட்டேன், நானூறுரூவா சம்பாரிச்சிட்டேன். என்னடா இவன் சும்மா தான்டா பக்கத்தில் உட்காந்துருக்கேன், முந்நூறுரூவா எப்படிடான்னு நான் யோசிச்சிருக்கேன். திடீர்னு வந்துட்டு அதில் இந்த ஆப்ஷன் Trading இருக்கும், அதில் போட்டோம்னா டபக்கு டபக்குன்னு போகும். அவன்கிட்டேருந்தே லேர்ன் பண்ணிக்கிட்டேன், Trading பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு ஐநூறுரூவா போடலாம், ஆயிரரூவா போடலாம். நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ஆயிரரூவா போடுவேன். ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணிக்கிருக்கேன். அதுக்கு முன்னாடி தெரியாது, என் Trading சூதாட்டம் ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். அப்புறம் தேவையான அளவுக்கு பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு லூஸ் பண்ணுறதுக்கு மணி இருக்குது. இப்போ நான் ஒரு இன்றைக்கி ஒரு நாலாயிரரூவா போடுறேன், ஓகே, பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் ஆயிடுச்சுன்னா பரவாயில்லை, ரெண்டாயிரரூபா. ஏன்னா ரெண்டாயிரரூபா கார் ஓட்டுறதுக்கே யூஸ் பண்ணிக்கிருக்கேன். அந்த மாதிரி நினச்சிட்டு போயிடுவேன். இதே இது ஒரு ரெண்டு லட்சம் போடுறேன், ஒரு லட்சம் போடுறேன்னு சொன்னால் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. ஸோ தேவையான அளவுக்கு Trading பண்ணுங்கள். ஏன்னா Tradingல நிறையா பேர் வந்துட்டு ப்ரோக்கரேஜ் நான் பண்ணுறேன், நீங்கள் ஒரு லட்சம் கொடுங்க, ஒரே மாதத்தில் ரெண்டு லட்சம் ஆக்குறேன் அப்படின்ட்டு வருவேன். ஸ்க்ரீன்ஷாட்டை காமிப்பேன், இங்கே பாருங்கள், ஏழு செகண்டில் ஒரு லட்சம் சம்பாதிச்சிருக்கேன், மாதம் ஒரு கோடி சம்பாதிக்கிறேன், நான் அமெரிக்காவில் பத்து கம்பெனி வச்சுருக்கேன், என்கிட்ட ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, நான் வச்சுருக்கிறது அல்காரிதம், நினச்சது மாதிரியே நடக்குன்ட்டு வருவேன். நினச்ச மாதிரியே நடந்தால் நீ வாட்டு பண்ணிட்டு போக வேண்டியதான்டா, ஏன்ட்ட ஏன்டா ஐம்பதாயிரம் கொடுக்குற, ஏன்ட்ட ஏன்டா ப்ரோக்கரேஜ் சார்ஜ் வாங்குறேன்னு நீங்கள் யோசிக்கணும். உங்கள் காசை வாங்கிட்டு அவன் சில டைம் வந்து அவன் பேரில் போட்டுக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு ஆட்டையை போட்டு போயிடுவேன். ஏன்னா நியூஸ் இன்றைக்கும் வருது, பிரபலமான யூடியூப் சேனலில் வர்றாங்க. ஏன்னா இப்போ வந்து நான் போய் நான் போய் ஒரு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து யூடியூப் சேனலுக்காரன் காசு கொடுத்தா எந்த வீடியோவும் போடுவேன். அவன் ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டியை கொண்டு வந்துட்டு இன்டர்வியூ எடுக்க வருவேன். ஏன்னா அவனுக்கும் காசு கொடுத்துருவாங்க. அவன் சொன்ன கொஸ்டின் தான் இவனும் கேட்கணும். அவன் எனக்கு கோசின கொஸ்டினுக்கு என் வாழ்க்கை வரலாறு அப்படி, நான் வந்துட்டு நைட்டும் பகலும் படிப்பேன், என் மூளை வந்துட்டு மூளையை தூக்கி வச்சுட்டு களிமண்ணை வச்சு நிறுத்தியிருக்கேன், அதில் நினச்சது மாதிரி நடக்கும் அப்படிங்கிறான். இன்னைக்கு போட்டால் நாளைக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறான். லேட் பண்ணாதீங்க, இப்பயே சேருங்கன்னுவான். பிரபலமான யூடியூப் சேனலில் ஒரு ஒரு வீடியோ போட்டால் பத்து லட்சம் பேர், ஒரு இருபது லட்சம் பேர் பார்க்குற யூடியூப் சேனலு, அது ஃபேமஸான ஆள், அது நல்லா நிறையா மேடைகளில் வந்து நல்லா கருத்து சொல்கிற ஆளாக வந்து பேசியிருப்பாப்புல. அவருக்கு ஒரு நம்பிக்கை, இவருக்கு ஒரு நம்பிக்கை, சேனலுக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா எல்லாம் அவன் காசு கொடுத்துருக்கான். யூடியூப் சேனலுக்காரங்களை நம்ம எதுவும் கேட்க முடியாது. அவரு தப்பு தப்பாக சொல்லியிருக்காரு, நான் என்ன பண்ணுறதுன்ட்டு போயிடுவாங்க.
பெரிய பெரிய டிவியில் போட்டாலும் அது ஆச்சரியம் கிடையாது. பேசிட்டு போயிடுவாங்க. உடனே அந்த சேனலில் பேசுகிறவர் ஓகே ஒரு இதை ஏன்னா நிறைய நிறைய நடந்திருக்கு. யூடியூப்பில் பேசுனதை கேட்டு சாப்பிட்டு நாட்டு மருந்துன்னு சாப்பிட்டு போய் சேர்ந்தவங்களாம் இருக்காங்க. கவனமாக இருங்க. அது மாதிரி அவன் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிடுவேன், இடித்து சாப்பிடுங்கன்ட்டு. அப்போ சரியாயிடும். அதே அதே மாதிரி தான் நான் அப்படி பணக்காரன் அப்படி பாருங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ட்டுருக்கேன். காசு வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு அவன் அவன் ஒரு அமௌண்ட்டை சுற்றிட்டு போயிடுவேன். Trading பண்ணுங்கள். நமக்கு நம்மளோட சொந்த அக்கௌண்ட் அதை பற்றி படிச்சுட்டு சொந்த அக்கௌண்ட்டில் ஒரு நம்பிக்கையான ஹெல்ப் கேட்டு அவர் பண்ணுறது மாதிரி உங்கள் பேரில் அக்கௌண்ட் பண்ணி எந்த டிரான்சாக்ஷன் வேணாலும் நீங்களே பண்ணுங்கள். அடுத்த ஆள்கிட்ட கொடுத்து அடுத்த ஆள்கிட்ட பண்ண விடாதீங்க. அது மாதிரி Trading பண்ணாதீங்க. Trading நான் சாரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை போடுங்க. இருபது முப்பது வருஷம் கழிச்சு அதை பாருங்கள், கன்ஃபார்மாக வந்து பல மடங்கு ஆயிருக்கும். நீங்கள் நாளைக்கு சாயந்தரமே பார்த்து பல்லு விளக்கிட்டே பார்க்குறது. ஒரு ஆயிரம் ரூபாயை போட்டுக்கிட்டு என் ஃப்ரெண்டு பொறுத்திருக்கேன், ஆயிரம் ரூபாயை போட்டுக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஆஃபீஸில் உட்காந்து சாயந்தரம் வரைக்கும். அதுக்கு பேப்பர் போட போனால் அது ரெண்டாயிரம் கிடச்சிருக்கான். போட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் அனலைஸ் பண்ணுங்கள், போடுங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாருங்கள், டபுள் ஆயிருக்கும். ஸோ Trading பண்ணுறதுல கவனமாக இருங்க. யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ணுறது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு கவனமாக இருங்க.